அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. ரெண்டு பக்கம் கார்னர் லேண்டுங்க. இதான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செம்மண் பூமி. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுங்க. ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வசதி இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. இதுதான் பூமியங்க. உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ காமிச்சிடுறேங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, லேஅவுட்டுக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்குங்க, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த சைடு ரோடு பேஸே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2000 அடி வருங்க. இது மட்டும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 12 ஏக்கராங்க. சூப்பரான பூமிங்க. மண்ணுனா வந்து அருமையான செம்மண்ணுங்க. பூமி வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. ரெண்டு பேர் வேணாலும் ஆளுக்கு 6 ஏக்கரா வச்சுக்கலாம், பிரித்து வச்சுக்கலாமுங்க. அந்த மாதிரி சூப்பர் லேண்டுங்க. அவ்வளவு வந்து ரோடு வசதி அதிகமாக இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்கிறனால ரெண்டு பார்ட்டி வாங்கினீங்கன்னா ரெண்டு பேருமே வச்சுக்கலாம். இது பக்கத்துலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்கார் வாங்கி ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஃபேக்ட்ரிக்கு சூப்பர் லேண்டுங்க. லோ பட்ஜெட்டுங்க. இந்த பட்ஜெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பூமி கிடையாதுங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இந்த மாதிரி பட்ஜெட்டில் கிடைக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பரை நோட் பண்ணிக்கங்க, பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.